ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன படம் பார்க்க போ படத்தினுடைய ரிவ்யூ பார்க்க போறோம். என்ன படம் அப்படின்னு சொன்னா காந்தாரா. காந்தாரா படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா காந்தாரா படம் செமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இது சிவபக்தர்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்த படம் வந்து என்ன ஒரு கால்குலேஷன்ல மக்களுக்காக வந்து இந்த படம் ஒரு புராண கால படமா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய செலவு வந்து சூப்பரான ஒரு ஹையஸ்ட் பட்ஜெட்னு தான் சொல்லணும். பாகுபலி, பொன்னியின் செல்வன் இந்த மாதிரியான ஒரு சீன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அந்த மியூசிக் எல்லாமே வந்து செம்மையா இருக்கு. கதாநாயகன் காட்டுக்குள்ள இருந்து நேரா வந்து ஒரு மன்னர்கள் கோயில் கட்டக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து போறாரு. அங்க கோயில் திருப்பணி பாதியில நின்றுருக்கு. இவர் தன்னோட பொருட்களை வச்சு அங்க வியாபாரம் பண்ண ட்ரை பண்றாரு. அப்போ அவங்க அங்கிருந்து இங்க வியாபாரம் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட பாக்குறாங்க. இதுதாங்க அங்க நடக்கிற சீன். ஆனா தன்னோட பொருட்களை கொண்டு போய் அந்த இடத்துல அவரு விற்கிறாரு. வித்து தன்னோட மக்களை வந்து மேம்படுத்த முயற்சி பண்றாரு. அங்க உள்ள விஷயங்களை எல்லாம் கற்று இங்கேயும் வந்து ஒரு வேளாண்மை பண்ண முயற்சி பண்றாரு. இந்த மாதிரியான விஷயம் நடக்கும் பொழுது அவர் வந்து கதாநாயகி கதாநாயகனை வந்து தன்னோட காதல் வலையில வீழ்த்துறாங்க. அப்போ வந்து கதாநாயகி ஆக்சுவலா ஒரு வில்லி. அவரு தன்னோட வில்லன் அண்ணா கூட சேர்ந்து இவருடைய இடத்த கைப்பற்ற முயற்சி பண்றாங்க. அப்போ இவங்களோட மெயின் பார்ட் என்ன அப்படின்னு சொன்னா அந்த சாமி சிலைகள். அந்த சிலைகளை கொண்டு வந்து நம்ம கோயில்ல வச்சு பிரதிஷ்டை பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை காட்டி அங்க காட்டுக்குள்ள இருக்கிற மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போய் சாமி அங்க பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கிறாங்க. அப்போ கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து காட்டுக்குள்ள வர்றாங்க. அப்போ ஹீரோவுக்கு வந்து ஒரு அதிசயமான கனவு வருது. என்ன கனவு அப்படின்னு சொன்னா, அவங்களோட தாய் வந்து அவனை கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் நீ இவங்கள நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல கதாநாயகன் வந்து அதே போல வில்லனுக்கு வந்து ஒரு கனவு மாதிரி வருது. அதுல வந்து ஒரு பெரியவர் வந்து நீ வந்து தவறு செய்வதற்காக உனக்கு சாமி சிலைகள் ரொம்ப அவசியமா, சாமி பெயரால வந்து குற்றம் செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து வில்லனை பார்த்து கேட்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்கள் நடக்குது. இதுக்கப்புறம் காந்தாராவை கைப்பற்றுறதுக்கு கடம்பர்கள் அப்படிங்கிற ஒரு கேங் வந்து ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து அவங்களோட பொண்ணு தான் இந்த ஹீரோயின் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது.
அந்த ஹீரோயின் வந்து கடம்பர்களுக்கு உதவுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ போர் வந்து நடக்கிறது நடக்குது. அப்போ சாமியை வந்து கட்டி வச்சிடுறாங்க. மிகப்பெரிய ஒரு போர் நடக்குது. இப்ப சாமி சிலைகள் இவங்க கிட்ட இருக்கிறதுனால அவங்கள காந்தாரா மக்களை எளிமையா வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு வில்லன் கேரக்டர் திங்க் பண்றாங்க. பட் அது அப்படி நடக்கிறது இல்லை. வில்லன் கேரக்டர்ஸ் எதிர்பார்க்கிற மாதிரி அங்க ஒரு சண்டை நடக்குது. அப்போ ஹீரோயின் வந்து நான் ஒரு பொண்ணு, என்ன நீ கொன்றுவியா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணை கொல்றதுக்கு துர்க்கை தேவி வராரு. துர்க்கை தேவி வராங்க. அந்த ஹீரோ மேல ஏறி அந்த பொண்ணை கொன்றாரு. அடுத்து வில்லனை வந்து சிவபெருமான் வந்து கொல்றாரு. இதுல புலி கேரக்டர், அந்த சிவகணம், இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. பஞ்சுருட்டி, புலிகா, இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து அதுல செமையா எடுத்திருக்காங்க. படம் வந்து ஒரு பக்தி நிறைந்த ஒரு கலவை, பக்தியாவும் இருக்கு, அதே நேரத்துல ஒரு என்டர்டைன்மெண்டாவும் இருக்கு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப ரேரா தான் இந்த மாதிரியான படம் வந்து அமையும். இந்த மாதிரியான படத்தை வந்து எல்லாரும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.